Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயருடைய பரிபூரணமான ஆசி உங்கள் வாழ்வில் என்றும் தொடர்ந்து வரும். காரணம் என்னென்னா இறை வழிபாடு. நாமை ஒருவர் நல்லாக இரு, சிறப்பாக இரு, கவலை இல்லாமல் இரு. எந்த மனம் உங்களை வாழ்த்துகிறோ அந்த மனம், அந்த எந்த இறைவன் பெயரை சொல்லி வாழ்த்துகின்றதோ அந்த பெயருக்கு உரிய முறையில் நல்ல வாழ்வு, சிறப்பான ஒரு வாழ்வு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு அமையும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாசி மாதம் மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட என்னை பொறுத்தவரை ஒரு அற்புதமான ஒரு மாதம். பாவங்கள் தீர்வதோடு பிரச்சனை இல்லாத வாழ்வு வாழ்வதற்கும் வந்த பிரச்சனையும் வரப்போகின்ற பிரச்சனை மூன்று காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை தீர்க்கின்ற ஒரு அற்புதமான மாதம் எதுன்னா அது மாசி மாதம் தான். குறிப்பாக அந்த மாசி மாதத்தை சொல்லுவாங்க. இந்த மாசி மாதம் என்பது பா ஒரு மனிதனுடைய துன்பத்துக்கும் துயரத்துக்கும் வேதனைக்கும் பிரச்சனைக்கும் இழப்புக்கும் காரணம் எதுனா பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள் தான். நம்மை மட்டுமல்ல, நம் வம்சத்தை மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்களுடைய பாவ புண்ணியங்களும் இந்த மாசத்துல தீர்க்கப்படுகின்ற ஒரு தீர்ப்பு. எப்படி ஒரு தீர்ப்புகள் திருத்தப்படலாம் என்று சொல்வார்கள் அல்லவா, நம்முடைய வாழ்வினுடைய தீர்ப்புகள் திருத்தப்படக்கூடிய ஒரு நாள் எதுனா மாசி மாதம். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் அப்படி பார்க்கும்போது கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம் சோழி பிரசனத்தில். ஓம் கிரீம் கண்ண கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மாசி மாதம் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாதமாகத்தான் இது அமைகின்றது. சோழி பிரசனத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் பலம் வாய்ந்த கிரகங்கள் தவித்த வாய்க்கு தண்ணி தருவது போல, பசித்த வாய்க்கு ஒரு ஒரு கவலை உணவு தருவது போல ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் உண்டுங்க. ஒரு மனிதனில் இது மட்டும் அஸ்தமனம் ஆகவே கூடாது, எப்பவும் ஒளி பொருந்தியாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகன் சூரியன். விதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாசி மாதம் முழுவதுமே கடகராசிக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார். அவரோடு கூடிய சுக்கிரன், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், குடும்பம். இந்த குடும்பத்துல எந்த ஒரு சிறு தவறோ ஒரு சங்கடமோ ஒரு பிரச்சனையோ வரக்கூடாதுங்க. அவ்வாறு வந்துவிட்டால் படுகின்ற வேதனைக்கு அளவில்லை. ஏன்னா இந்த மனசும் உடம்பும் உலகம் பூரா சுத்தினாலும் வந்து தங்கி கண்ணயிர்கின்ற இடம் எதுன்னா குடும்பம் தான். அந்த குடும்பத்தில் எது ஒரு சிறு பிரச்சனைகளான நம் வாழ்வை மொத்தமாக பாதித்துவிடும். அந்த குடும்பம் நல்லறமாக மாறுவதற்கான ஒரு அற்புதமான சக்தி கடகம்தான். அந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதில் அமைகின்ற சுக்கிரன் தான். குறிப்பாக சொல்ல போனால் சனி பகவான். சனியை பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான். சனி கொடுப்பதை யார் தடுப்பார் என்பதை போல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ எளிதில் நம்ம மறக்க முடியாது. காரணம் என்ன? கர்மாவினுடைய கர்த்தா மட்டுமல்ல, சனியை நினைத்தால் தடுத்து விடலாம். வருகின்ற ராகு கேதுவினால் வரக்கூடிய யோக பலன்களை சனி நினைத்தால் அள்ளி தந்து விடலாம். உயர்ந்த நிலையில் ஒரு மனிதன் உன்னதமான நிலையில எதிர்பாராம அரசியல் ஆன்மீகத்துல இருக்கிறான்னா அதுக்கு சனி ஒரு காரணம். ஆக பார்த்தீர்களாவா, இந்த மூன்று கிரகங்கள் கடகராசியை தொடர்ந்து வருகின்றது. கடகராசிக்கு அருள்மழை பொழிய போகின்றார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், சனி சாதகமாக இருப்பதனால அரசு வேலைகள் குறைவின்றி முடியும். அரசு சம்பந்தமான பிரச்சனைகள் தெரியும். அரசு சம்பந்தமான ஒரு ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்படும். அரசுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அரசுல வேலை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வோடு கூடி கிடைக்கும். அதாவது மனசுல ஐயோ இத்தனை போராடியும் இத்தனை உழைத்தும் எந்த முன்னேற்றம் இல்லை என்று கலங்கியவர் கூட நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல மாதம் இந்த மாசி மாதையாக அமையும். வாழ்க்கை துணையவருடன் மனத்தாங்களுக்கு கொஞ்சம் வரதான் செய்யுங்க. காரணம் செவ்வாய் அவ்வளவு சிறப்பாக இல்லை. செவ்வாயை பொறுத்தவரை தான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. தயவு செய்து கணவர் மனைவி ஒருவருக்குள்ள சின்ன சின்ன மனத்தாங்கல்களும் வரத்தான் செய்து கொஞ்சம் கவனமாக இல்லை என்றால் ஒரு நீண்ட பிரிவை தந்துவிடும். ஒரு மனிதனுடைய எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சலாம். இந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இருவரும், அதாவது ஈருடல் ஒரு மனமாக வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசுகின்ற பேச்சில் செயலில் கவனமாக இருங்க. வார்த்தை விட்டு பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக பேசுங்க, ஆதரவாக பேசுங்க. கணவன் மனைவி உறவு என்பது ஒரு புனிதமானது. அதனால தானே இந்து தர்மத்தில் சிவன் பார்வதியாக, பிரம்மா சரஸ்வதியாக, விஷ்ணு லக்ஷ்மியாக வைத்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, புதன் ஆறில் மறைந்திருப்பதனால உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கி, இது வரைக்கும் உறவினர்கள் மத்தியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து உங்களுக்கு ஒரு மதிப்பும் அந்தஸ்தும் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். எட்டில் குரு மறைந்திருந்தாலும் எதிர்பார்த்தல வெக உதவி உண்டு. எட்டில் வந்து குரு அவ்வளோ சீக்கிரம் மறையக்கூடாதுங்க. எட்டில் மறைவது நிறைய தடல்களையும் பிரச்சனைகளும் தரும். இருந்தாலும் கூட எட்டில் குரு மறைவதாலும் எதிர்பார்த்தாத வகையில் உதவியை உங்களுக்கு சூரியன் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு முறைக்கு பல வகையில் யோசிக்க, எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை. அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பல் பிள்ளையினுடைய வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடு செல்வதற்கான முயற்சியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்யுங்கள். ஏன்னா ரெண்டுல சந்திரன் சாதகமான சூழ்நிலையில் இல்லை. மனோகரகர் சந்திரன் சஞ்சலமாக இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இந்த மாசி மாதத்தில் கொஞ்சம் ஆற போட்டு முயற்சி பண்ணுங்க. இருபத்தைந்தாம் தேதிக்கு அப்புறமா ஒரு முயற்சி செய்வீர்களானால் அது முழுமையான பலனை உங்களுக்கு சுக்கிரன் தருவார். சனியை பொறுத்த வரைக்கும் விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரய செலவு சுப செலவாக மாற்றிக்கிட்ட ஒரு நல்ல தன்மையை தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் இந்த ரெண்டு பேர் தாங்க தெய்வகுருவாகிய பிரகஸ்பதியாக குருவும் சுக்கிரன் இருவருமே அனுகூலமாக இருப்பதனால அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றாலும் கூட அவர்கள் இருவருமே உங்களுக்கு நன்மை தரப்போகின்றனர். காரணம், இதுக்கு காரணகர்த்தா யாருன்னா சனிதான். சனியினுடைய அருளால் இந்த இந்த குரு சுக்கிரனுடைய ஒரு நற்பலனை உங்களுக்கு பெருக்கி தருவதோடு குரு சுக்கிரனுடைய வரக்கூடிய கெடுபலன்களை நீக்கி நிம்மதி தருகின்ற ஒரு நிலையை உங்களுக்கு தருவார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவானால் நன்மை எதிர்பார்க்க எதிர்பார்க்க முடியாத ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதமான நன்மை ஏற்பட முடியாலும் பரவாயில்லை, நரி வளம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, பாதிப்பு இல்லாமல் இருந்தால் சரிதானே. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதம் என்னை பொறுத்தவரை கடகராசிக்கு அற்புதமான ஒரு மாதம் என்றே சொல்வேன். காரணம், மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்கிரன் ஆகிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அமைத்து தருகின்றார். சொன்னேன் அல்லவா, சனியினாலே இந்த பலன் இல்லாட்டாலும் கூட சனியினாலே இந்த பாதிப்பு இல்லை, அதை நீங்கள் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது மூன்று கிரகங்கள் சிறப்பாக இருப்பதோடு இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி நான் சொல்லியே தீர வேண்டும். இருபத்தைந்தாம் தேதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு துணை இருப்பதனால எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம், தயங்கி தயங்கி ஒரு வேலையில் முயற்சி பண்ணீங்கன்னா இனி தைரியமாக செய்வீர்கள். மதில் மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கை தெல்ல தெளிவான ஒரு முடிவை எடுக்கின்ற ஒரு அற்புதமான மாதம். ஏதாவது இழந்தது எதுவாக இருந்தாலும் அந்த இழந்ததை பெறுவதற்கான ஒரு முயற்சி செய்வீர்கள். இந்த உலகத்தில் வந்து ஒரு மனிதன் எல்லாம் இழந்துட்டான், இனி அதுக்கு மேலே எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உத்வேகம் கிடைக்கும். அந்த அந்த பாயிண்ட்னு சொல்லுவாங்க, அந்த புள்ளி, அந்த மையப்புள்ளி, அதுதான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கு காரணம். அதில் எழுந்து நின்று விட்டாலே போதும், அந்த நிலையை உங்களுக்கு செவ்வாய் தருகின்றார். இருபத்தைந்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை செய்ய போகின்றார். ஒன்றே ஒன்று நான் சொல்வதை கவனமாக கேளுங்க. எத்தனையோ இரவுகள் கண் விழித்திருக்கலாம், எத்தனையோ இரவுகள் போராடி இருக்கலாம். இந்த ஒரே ஒரு ராத்திரி தான் சிவராத்திரி. இருபது மாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரக்கூடிய இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு நாள் உபவாசம் இருந்து கண் விழித்து நமச்சிவாய மந்திரம் மட்டும் ஜெபிப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்னல்களாக இருந்தாலும் சரி, அவமானங்களாக இருந்தாலும் சரி, தடைகளாக இருந்தாலும் அத்தனையும் மாறுகின்ற ஒரு அற்புத சக்தி சிவனுக்கு உண்டு. என்னை பொறுத்தவரை பலம் வாய்ந்த கிரகங்கள் மூன்று தான், சனி, செவ்வாய், சுக்கிரன். அந்த மூன்று கிரகங்களும் ஒரு இடத்தில் குவிகின்றான் என்றால் அது சிவபெருமான் முன்புதான். அப்படிப்பட்ட அந்த மகா சிவராத்திரி, சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும், குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும், சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்வை நடத்தினாலும் கூட, ஏனோ தானோ என்று வாழ்ந்தாலும் கூட ஒரு நல்ல முறையில் அமைவதற்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதத்தில் வருகின்ற மாசி மாதத்தில் வரக்கூடிய இருபத்தைந்தாம் தேதி மகா சிவராத்திரி. ஒரே ஒரு விஷயம், சிவனை வணங்கியிருக்கலாம் ஒவ்வொரு சிவராத்திரிலும். சிவனை தொட்டு வணங்கக்கூடிய, சிவனை ஸ்பரிசம் செய்யக்கூடிய, நம் கையாலே இளநீர், பால், பன்னீர், தேன், நம்மிடம் எதுவும் இல்லை என்றால் ஒரு சொட்டு தண்ணீர், அதுவும் இல்லை என்றால் ஒரு சொட்டு கண்ணீரோடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் உண்டு. அந்த இடம்தான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே உள் அமைகின்ற ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் புதிந்து ஏகலிங்கமாக இருக்கக்கூடிய சகசரலிங்கேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மனுடைய ஆலயம், அதுதான் மாயவனேஸ்வரர். மாயம் இந்த உலகத்தில் நம்ம பிறப்பே ஒரு மாயம்தான், வாழ்வே ஒரு மாயம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மாயங்களை எல்லாம் நல்ல முறையில் மாற்றி நிம்மதி தருகின்ற ஒரு இடம்தான் இந்த மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மனுடைய ஆலயம். இந்த ஆலயத்தில் பாலோ பன்னீரோ தேனோ நீரோ கொண்டு உங்கள் கையினாலே இந்த ஆறு கால பூஜையில் நீங்கள் கலந்துக்கணும். அவ்வாறு கலந்து கொள்வீர்களானால் வாழ்க்கையில் கடந்த காலத்தினுடைய இழப்புகளை எல்லாம், எதிர்காலத்தினுடைய பயத்தை எல்லாம் ஈடு செய்கின்ற நிகழ்காலம் உங்கள் கையில் இருக்குது. இந்த இருபத்தைந்தாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மறக்காதீங்க. கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, ஒரு முறை இந்த ஆலயம் சென்று உங்கள் கையினாலே ஸ்பரிச தரிசனம் என்று சொல்லக்கூடிய சிவனை தொட்டு வழிபாடு செய்வீர்களானால் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, எத்தனையோ ஜென்மங்களில் செய்த சாப பாவங்கள். ஒரு மனிதனுக்கு சாபம் வரக்கூடாது, பாவம் வரக்கூடாது. அந்த இரண்டையும் நீக்குகின்ற ஒரு நல்ல நாள் தான் மாசி மாதம் வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி வருகின்ற இந்த மகா சிவராத்திரி. இந்த ஆலயம் சென்று வழிபடுவது கடகராசிக்கு ஒரு சிறப்பு. அதே நேரம் சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறுவதற்கு அந்த ஆலயத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரருக்கு அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களா ஒன்றுக்கு இரண்டு பற்பலனை கடகராசி பெறுகின்ற ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாசி மாதம்.